Hello guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இப்போ பண்ண போகிற ரெசிபி காரடையான்நோன்புஉப்புஅடை, கார அடை, அதை தான் பண்ண போகிறேன். வாங்க எப்படி பண்ணலாங்கிறத சொல்கிறேன். இது அரிசி மாவு கடையில் வாங்கி பண்ணலாம், அரிசியை ஊற வச்சு பண்ணலாம். நான் இப்போ உங்களுக்கு பண்ணி கட்டுறதுக்கோசரம் தான் அரிசி மாவை வாங்கி அப்படியே வந்து வறுத்துட்ருக்கேங்க. இது வந்து உப்பு அடங்கும் போது உங்களுக்கு லைட்டாக சூட்டு பதத்துக்கு இருந்தால் போதும். வெள்ளை அடையாக இருந்தால் தான் கொஞ்சம் செவக்க வறுக்கணும். இப்போ நான் வந்து சூடு பதத்துக்கு வறுத்ததுக்கப்புறம் தேங்காய், பச்சை மிளகாய், கொஞ்சம் தண்ணியை விட்டுட்டு அதில் என்னென்ன அரைக்கிறதுங்க அதை அப்படியே நைஸாக அரைச்சிட்டு வந்துட போகிறேன். அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயை விட்டு கடுகு போட்டு தாளிச்சிக்கோங்க. கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, காராமணி வேக வச்சுருக்கேன். இதுக்கு மெயினே இந்த காராமணி தாங்க, அதுதான் முக்கியமானது. அரைச்ச அந்த தேங்காய் பச்சை மிளகாயும் அதோடு சேர்த்துக்கிறேன். பார்க்க போனால் பச்சை மிளகாய் சேர்த்து நான் அப்படி தான் தாளிக்கணும், ஏன்னா கடிப்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறத அதை சேர்த்து அரைச்சிட்டேன். உப்பையும் போட்டு பெருங்காயத்தூளை போட்டு மாவை போட்டு, அதாவது ஒரு டம்ளர் மாவுனா 1.5 டம்ளர் தண்ணியை கணக்கு வச்சியாச்சு. இப்போ அப்படியே நம்ம ஆற வச்சுட்டு நம்ம தட்டி எடுக்க போகிறோம். பாருங்கள், இது கொஞ்சம் அந்த கொழுக்கட்டையை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் வெடிப்பு தான் வெடிக்குங்க, ரொம்ப வெடிக்காது. லைட்டாக ஓரத்தில் விரிசல் விட்ட மாதிரி தான் இருக்கும். வெள்ளை அடை அப்படி கிடையாது. உப்படையை பொறுத்த வரைக்கும் அப்படி தான் இருக்கும். வந்து அதுவும் கடையில் வாங்கி பண்ணும்போது அந்த மாவானது அரிசி மாவில் கொஞ்சம் வெடிக்கும். இதே நம்ம ஊற வச்சு அரைச்சி சலித்து பண்ணோன்னா அந்த அளவுக்கு இருக்காது. பாருங்கள், வேக வச்சு எடுத்துருவோம். தட்டியாச்சு. வேக வச்சதுக்கப்புறம் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஒரு 10 நிமிஷத்துட்ட இருந்தால் போதும், சூப்பராக அடை ரெடி ஆகிடும். இதுக்கு ஒரு கார சட்னி, தேங்காய் சட்னி எதாக இருந்தாலும் ஓகே, சூப்பராக தான் இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குங்கிறத. ரொம்ப வெடிக்கலை, ஓரளவுக்கு லைட்டாக தான் வெடிச்சிருக்கு. இருந்தாலும் சூப்பராக இருக்குங்க. அந்த பெருங்காய வாசத்துக்கும் அந்த தேங்காய் எண்ணெய்க்கும் தாளிக்கும் போது என்னம்மா தெரியுமா இருக்கும். கண்டிப்பாக இந்த டிஃபனுக்கும் நம்ம ஒரு தடவை பண்ணி சாப்பிட்லாம். இப்போ நோன்பு நெருங்கிட்டுருக்குல்ல, அதுக்கோசரம் தான் உங்கள்கிட்ட பண்ணி காட்டியிருக்கேன். கண்டிப்பாக அது உங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த நல்ல ரெசிபியில் பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.